இப்போது திருவாதிரை களி செய்யறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து ஒரு கடாயில் போட்டு நல்லா கைவிடாமல் வ வறுத்துக்கலாம். கைவிடாமல் தான் நீங்கள் வறுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிட்டே இருங்க. இது வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறம் இதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ப்ரௌன் கலரில் இருக்கா, இது தனியாக ஆறட்டும். அதே கடாயில் ஒரு பிடிச்சி பொடிக்கு பாசிப்பருப்பு போட்டு அதுவும் கைவிடாமல் செக்கச்செவன்னு வறுக்கணும். இதுவுமே நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது ரெண்டும் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி விடாமல் கொஞ்சம் பரபரன்னு அரைக்கணும். ஸ்மூத்தாக அரைக்கக்கூடாது, பரபரன்னு தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், அது இன்னொரு அதே கடாயில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்திருக்கேன்னா அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி, அதோடையே ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் போட்டு இப்போ வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டின வெள்ளை தண்ணியை வந்து நம்ம கொதிக்க விட போகிறோம். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூன், அதோடையே உப்பு ஒரு பிஞ்ச் அளவுக்கு, அப்புறம் துருவின தேங்காய் கொஞ்சமாக போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கும் போதே நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாசி பருப்பும் பச்சரிசியும் அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கைவிடாமல் தான் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சைட்லலாம் ஒட்டிகிட்டு இருந்ததுன்னா அந்த கரண்டியில் வச்சு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அடி பிடிக்கக்கூடாது. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும் போது நம்ம இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு நல்லா கிண்டிகிட்டு இருக்கலாம். இது நல்லா கிண்டினதுக்கப்புறம் ஒரு மூடி வச்சு நம்ம மூடி வேக வச்சிடலாம். இப்போது மார்கழி மாதத்தில் வர திருவாதிரை நட்சத்திரம் சிவனுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் நம்ம திருவாதிரை களி பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ மூடி எடுத்து பார்த்தா திருவாதிரை களி நல்லா உதிர் உதிர்னு இருக்குது. அவ்வளோதான். இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.